எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான முக்கியமான வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானிற்கு 48 நாள் விரதம் இருந்து நாம் வழிபடும் பொழுது நமக்கு நினைத்ததை முருகப்பெருமான் தருவார் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. 48 நாள் விரதம் அப்படிங்கிறது எப்பயோ தொடங்கிட்டாங்க எல்லாருமே. 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாள் விரதம் எப்படி இருப்பது? 21 நாள் விரதம் இருந்தாலும் நம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கிளங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோருக்கு மேவவாராதே வினை. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது 21 நாள் விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாலை அணிந்து மாலை அணியாமல் எப்படி விரதத்தை கடைபிடித்து எப்படி நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 21 அப்படின்ற எண்ணிற்கான தொடர்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக இந்த வீடியோ பதிவில் இந்த விரதத்தை நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ற நினைக்கும் போது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 48 நாள் விரதத்துக்கான அந்த வீடியோ பதிவில் முழு தகவலுமே சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பதிவுக்கு நம்ம இப்போ போயிடலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே வந்து நம்ம கேட்கக்கூடியதை தரக்கூடிய ஒரு ஒரு அன்பான ஒரு அமைதியான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகான கடவுள், சரியா? அந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம எப்படி வேண்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரத நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விரத நாட்கள் அப்படின்னா மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து வைகாசி விசாகம், மூன்றாவது தைப்பூச விரதம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சஷ்டியை ஒட்டி வரக்கூடிய 48 நாள் விரதம், அதை வந்து கந்த சஷ்டி 48 நாள் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 21 நாள் விரதம் சொல்லலாம். அப்படி முடியாதவர்கள் தைப்பூசத்தை ஒட்டி வரக்கூடிய 48 நாள் விரதத்தையும் நம்ம கடைபிடிக்கலாம். வருஷத்துல ஒரு தடவையாவது 48 நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் நாம் கேட்கும் பொழுது முருகப்பெருமான் நிச்சயமாக நாம் கேட்பதை தந்தருள்வார் அப்படிங்கிறது எந்த விதமான ஐயமுமே இல்லை. நானுமே தொடர்ந்து வந்து 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து சோதிக்கிற மாதிரி நமக்கு தெரியும், ஆனால் கண்டிப்பாக கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு நானே சாட்சி. என்னோட வாழ்க்கையில் எத்தனையோ சோதனையெல்லாம் வந்திருக்கு, ஆனால் அதையும் மீறி நான் இவ்வளோ தூரம் தைரியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், முருகப்பெருமானுடைய அருளும் அன்பும் இல்லாமல் அது கண்டிப்பாக சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. செவ்வாய்க்கிழமை வந்து வெற்றிலை தீபம் போடலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்கும். என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள், தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து நான் 5 வாரம் வேண்டிட்டு நான் போடும் பொழுதுமே முருகப்பெருமான் வந்து நான் கேட்டதை எனக்கு கொடுத்துருக்காரு. நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க, கடவுள் நான் கும்பிடுறேன், நல்லா தான் கும்பிடுறேன், ஆனால் எனக்கு கஷ்டம் மட்டும் தான் வந்துட்டுருக்கேன் என் வாழ்க்கையில், சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருடைய கர்மாவை பொறுத்து அது மாறுபடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. எனக்குமே நிறைய கஷ்டம் வந்திருக்கு நான் சாமி கும்பிடும்போது. ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாமே வந்து முருகனை நினச்சிக்கும் போது சிலது வந்து நிறைய கஷ்டப்பட்டாலுமே பின்னாடி எனக்கு நல்லது கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அது வந்து தாமதமாகலாமே தவிர நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு தராமல் இருக்க மாட்டார். அதை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டி கேளுங்க, அன்பாக கேளுங்க. உங்களுடைய மனவேதனையை நீங்கள் சொல்லி நிச்சயமாக உங்களுடைய முருகப்பெருமான் வந்து தருவார் உங்களுக்கும். 21 நாள் விரதத்துக்குள்ளே இப்போ நம்ம போயிடலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வர பிரசாதமாக சொல்லக்கூடிய ஒரு விரதம் அப்படிங்கிறது தான் இந்த 21 நாள் விரதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அந்த 21 நாளுக்குள்ளே வராது. அதனால அந்த 21 நாள் விரதம் அப்படிங்கிறது பெண்களால் கூட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால உன்னதமான ஒரு நாளாக அந்த 21 நாள் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி 2025 ஆரம்பித்து அக்டோபர் 27ஆம் தேதி நிறைவடையுது. அக்டோபர் 27 அப்படிங்கிறது மகா கந்த சஷ்டி விரதத்தினுடைய பூர்த்தி நாள், நிறைவு நாள். அன்னைக்கு தான் முடிவடையுது. இப்போ இதுக்கு இடையில எங்களுக்கு வந்து மாதவிடாய் வருது அப்படின்னு நீங்கள் வந்து சில பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்பீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த தேதியில் வருதுன்றதை முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த தேதி வந்து இப்போ இந்த 21 நாளுக்கு இடையில உங்கள் தேதி இருக்குது அப்படின்னா முன்னாடியே நீங்கள் 5 நாளுக்கு முன்னாடியே உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிச்சிருங்க. இப்போ நான் 7ஆம் தேதின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்கள் 2ஆம் தேதி ஆரம்பிச்சிருங்க. அக்டோபர் 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 5 நாள் அந்த இடையில வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த நாட்களை கழிச்சுட்டு நம்ம இந்த முன்னாடி ஆரம்பிச்சதுனால அதை கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ மாலை போடுறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், மாலை போடலை அப்படின்னாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த 21 அப்படிங்கிற நாளுக்குரிய சிறப்பு தான் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எண் கணிதப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு கிரகங்களோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 1 அப்படின்ற எண் வந்து சூரிய கிரகத்தினுடைய தொடர்புடையது. 2 என்ற எண் சந்திரனுடைய தொடர்புடையது. 3 என்ற எண் குரு பகவானினுடைய தொடர்புடையது. இதுக்கு எதுக்கு 3 வருது அப்படின்னா ரெண்டையும் ஒன்னையும் கூட்டும் பொழுது நமக்கு 3 வரும் இல்லையா? அதனால இந்த முருகப்பெருமானை நம்ம வந்து இந்த 21 நாள் கும்பிடும் பொழுது சூரிய பகவானுடைய அருள், சந்திர பகவானினுடைய அருள், குரு பகவானினுடைய அருள் மூன்றுமே நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிமயமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 21 நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் murugan நாம் வேண்டியதை அருள்வார். குரு பகவானினுடைய ஆதிக்கத்தால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்கு இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம், எந்த தேதியில எந்த தேதின்னு சொல்லிட்டேன். சில பேர் வந்து நாளில் வந்து இந்த நல்ல நாளில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த தேதியில எந்த கிழமையில ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா செவ்வாய், வியாழன், ஞாயிறு. குழந்தை திருமண பாக்கியம் வேணும், தொழிலில் முன்னேற்றம் வேணும், எனக்கு வந்து தொழில் வந்து அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த விரதத்தை நம்ம தொடங்கி ஒவ்வொரு தொடங்கி இந்த விரதத்தை வந்து நம்ம சிறப்பாக கொண்டு போகலாம். உதாரணமாக திருமணத்துக்காக விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில விரதத்தை தொடங்கலாம். இப்போ திதியை வச்சு நாங்கள் வந்து விரதம் தொடங்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னைக்கு தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா கார்த்திகை நட்சத்திரத்தில் அன்று நம்ம விரதத்தை தொடங்கலாம். முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? விரதம் தொடங்கும் நாளில் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு சென்று முருகனுடைய வழிபட்டு கையில் காப்பு கட்டிக்கிட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். சஷ்டிக்கு வந்து 7 நாள் அந்த காப்பு கட்டுதல்னு சொல்லிட்டு காப்பு கட்டுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை காப்பு கட்டலை நாங்கள் மாலை போட்டுக்கிறோம் அப்படின்னா அதுவும் நீங்கள் செய்யலாம். வீட்டில் முருகர் படத்துக்கு வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அரளி பூ, செவ்வரளி மாலைன்னு சொல்லுவோம் இல்லையா, செவ்வரளி பூ போட்டு நம்ம வந்து எந்த பூ கிடைக்கல, அரளி பூவே கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னா எந்த பூனாலும் பரவாயில்ல, பூ போட்டு நம்ம சாமி கும்பிடணும். முத நாளே நீங்கள் வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு முருகப்பெருமானுடைய படத்தையும் சுத்தம் பண்ணிட்டு சுத்தமாக பூஜை அறையெல்லாம் நிறைய நிறைய ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் நம்மளுடைய விரதத்தை தொடங்கணும். இப்போ நீங்கள் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கி அதுக்கு பிறகு முருகப்பெருமான்கிட்ட நான் எதுக்காக இந்த விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டு முருகனுடைய விரதத்தை நம்ம தொடங்கிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றீங்கன்னா காலையில் 6 மணிக்கெல்லாம் கோவில்லாம் திறந்துருவாங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட கோவில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கோவிலில் இருந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். விரதத்தை தொடங்கிட்டு காலையிலையும் மாலையிலையும் தீபம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். சட்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்கோண கோலம் அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்டார் போட்டுட்டு நடுவில் ஓம் எழுதி சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதுகிறோம். அது வந்து சட்கோண கோலம்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு ஸ்டார் போட்டு அந்த ஒவ்வொரு ஸ்டாரோடைய எட்ஜுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எட்ஜில் வந்து நீங்கள் இன்னொரு ஸ்டார் போடணும். அந்த ஸ்டாருக்குள்ளே தான் நீங்கள் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நான் அதை வந்து அந்த கோலத்தை காட்டுறேன் பாருங்கள். அதில் தான் உங்களுடைய 6 தீபத்தை நீங்கள் ஏற்றணும். ஒரு தீபம் நிறைய பேர் ஏற்றுறீங்க, அதாவது சட்கோண கோலம்லாம் கரெக்டாக போட்டுருவோம், ஆனால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றுவோம். அதுக்கு பேர் சட்கோண தீபம்னு சொல்ல மாட்டோம் நம்ம. சட்கோணம் அப்படின்னா 6 தீபங்கள் அப்படின்னு அர்த்தம். 6 தீபம் நீங்கள் ஏற்றும் போது தான் முழுமையான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். முருகப்பெருமான மனசார வேண்டணுங்கிறது தான் வந்து உண்மையை தவிர எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். நீங்கள் நல்லெண்ணெயில் கூட தீபம் போடலாம். நீங்கள் வந்து 6 தீபம் அப்படிங்கிறது காலையிலையும் ஏற்றணும், மாலையிலையும் ஏற்றணும். கண்டிப்பான முறையில் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா 2 வேளையும் நம்ம வந்து ஏற்றணும். அது மாதிரி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது படைக்கணும். பால் பழம் வச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட வந்து வீட்டில் வந்து நட்ஸ் இருக்குது அப்படின்னா நட்ஸ் வச்சு கும்பிடலாம். ஒரு நேரம் பால் வைக்கலாம், இன்னொரு நேரம் பழம் வைக்கலாம். உங்களுக்கு என்ன இருக்கோ விருப்பமாக உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ முருகப்பெருமானுக்கு மனசார நீங்கள் வந்து படைச்சா அதை நிச்சயமாக அவர் ஏற்றுக்குவார். காய்ச்சின பாலில் தேன் கலந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். திணை மாவு சொல்லுவாங்க இல்லையா, திணை மாவில் தேன் கலந்து வச்சாலும் முருகனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். 21 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பட்னி இருந்து விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். உங்களால் முடியுது அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை மட்டும் பட்னியாக இருந்து 2 வேளை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அசைவ உணவுகள் அப்படிங்கிறது இந்த விரத காலத்தில் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி சேர்ந்து சேர்ந்து இருத்தல் அப்படிங்கிறது கூடாது. 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் விரதம் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒன்றாக இருத்தல் அப்படிங்கிறது கூடவே கூடாது. இப்போ மற்றவங்க கேட்பீங்க, அப்போ நாங்கள்லாம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கலாமா, ஒன்றா இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் விரதம் அப்படின்னாலே பொதுவாக நம்ம வந்து அதை தவிர்க்கிறது நல்லது தான். ஆனால் சில குடும்பத்தில் பெண்கள் இப்போ நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கணவர்மார்கள் சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. 48 நாள்லாம் என்னால் முடியாது, அது வந்து நீ கும்பிட்றதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சில சண்டைகள்லாம் குடும்பத்தில் இதனால வரும். இதனால சண்டை அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு மன நிறைவுக்காக, நம்ம ஒரு பிரார்த்தனைக்காக முருகப்பெருமான்கிட்ட வேண்டும் பொழுது அதனால வந்து பிரச்சனை அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது புனிதமான ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அப்படி கணவன் மனைவி ஒன்றாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் அடுத்த நாள் வீடு ஃபுல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு பெட்ஷீட்லேருந்து எல்லாத்தையுமே அலசிட்டு நீங்கள் தொடர்ந்து அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். மாலை போட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனையே வராது. மாலை போடலைங்கிறதுக்கு தான் இந்த இது சொல்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேர் வந்து 48 நாள் விரதத்தில் நிறைய கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே அந்த வீடியோலையுமே நான் தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு சந்தேகம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ பதிவுலேயே இதை முழுமையாக நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துருக்கவங்க இந்த வீடியோ வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்க கூட இந்த வீடியோ பார்க்கலாம் இல்லையா? அதனால நான் வந்து சொல்கிறேன். இப்போவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுவேன். உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுமே நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லுவேன். எல்லாம் தெரிஞ்ச ஆள், நான் பெரிய ஆள் அப்படின்லாம் இல்லை. எல்லா கமெண்ட்ஸுக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனால பிரச்சனை அப்படிங்கிறது தேவையில்லை. ஆனால் நீங்கள் அசைவ உணவு அப்படிங்கிறது சுத்தமாக தவிர்த்திடணும். குழந்தைங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்து சாப்பிட வேண்டாம். அந்த 21 நாளோ 48 நாளோ அது உங்களுடைய விருப்பம். இப்போ மாலை போட போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, காலையிலே குளிச்சுட்டு நம்ம வந்து முத நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்போம் இல்லையா, பக்கத்தில் இருக்க murugan கோவிலுக்கு போய் பூசாரி கையால் நம்ம மாலை போட்டுக்கலாம். இல்லை கோவிலுக்கு நாங்கள் போகல, வீட்டில் இருக்க murugan படத்துக்கு முன்னாடியே நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, நம்மளுடைய தாய் தந்தை அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அவங்க கையால் நீங்கள் போட்டுக்கலாம். மாலை போட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கலாம். என்னால் 3 வேளையும் சாப்பிடாமல, என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாது, மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அசைவ உணவை மட்டும் தவிர்த்துட்டு மற்றபடி நீங்கள் எப்பவும் மாதிரி இருக்கலாம். அது மாதிரி இந்த நேரத்தில் நம்ம என்ன ஸ்லோகம் அப்படின்லாம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம் தான் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச முருகனினுடைய ஒரு பாடல். அது வந்து எல்லாருமே படிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க படிக்கலாம். திருப்புகழ் எனக்கு நல்லாவே பாட தெரியும் அப்படின்னா திருப்புகழ் நீங்கள் படிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் இருக்குது. குழந்தைகளுக்கு குழந்தை வரம் வேணுன்றதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்குது. வேலை வேணுன்றதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இது எதுவுமே நான் பண்ண முடியாது அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிறத 108 முறை நம்ம சொல்லலாம், இல்லை எழுதலாம், எது வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 21 நாட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக விரதம் அப்படின்னா என்னென்னா மனதை பக்குவப்படுத்தி நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை பற்றியே சிந்தித்து இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் விரதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விரத நாட்களில் நம்ம மனசார முருகனை வந்து வேண்டிக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து டவுட் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். 48 நாள் விரத வீடியோவை நான் கீழே வந்து கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விரதத்தை பற்றி நான் ஓரளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இல்லை அதே மீறி உங்களுக்கு டவுட் வந்தாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21 நாள் விரதம் அப்படிங்கிறத தவற விட்டுறாமல் இருங்க. நான் அதனால தான் இந்த வீடியோ பதிவை ரொம்ப முன்னாடியே போட்டிருக்கேன். அக்டோபர் 7ஆம் தேதிக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது. இருந்தாலுமே நான் வந்து முன்னாடியே போட்டதுக்கான காரணம் இது மட்டும்தான், சரிங்களா? அதே மாதிரி கந்த சஷ்டிக்குமே நான் முன்னாடியே வீடியோ வந்து போடுறேன். 11 நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதும் வீடியோ போடுறேன், போய் பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி முருகனோட பக்தர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மாதிரி விரதம் இருந்து அவர்களுக்கும் இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றிலை தீபம் அப்படிங்கிறத நீங்கள் போடுங்க. தொடர்ந்து 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் போடும்போது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய நிறைய பேருக்கு மிராக்கல்ஸ் வந்து அவருக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஏன் என் வாழ்க்கையில் கூட பண்ணியிருக்காரு. நான் அதையுமே சொல்லியிருக்கேன் லாங் வீடியோவில், போய் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். murugan வழிபாடுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதில் எல்லாமே இருக்குது. எனக்கு வந்து கேட்டதை வந்து கண்டிப்பாக murugan கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். என்னைக்குமே நம்பிக்கையோடு மட்டும் இருங்க, உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, 40 நாள் விரதத்தில் அக்கா எனக்கு குழந்தை வந்து வேணும், நீங்களும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும், யாருக்கு குழந்தையெல்லாம் குழந்தை வேணும்னு வேண்டுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும்னு நான் நிச்சயமாக வேண்டிக்கிறேன். தொழிலுக்காக திருமண தடை நீங்கணும், எல்லாருக்காகவும் நான் மனசார வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, என்னுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கந்த கடவுளை வந்து நம்பணும் அப்படின்னா எந்த கவலையுமே இல்லாமல் நம்ம வாழலாம். நன்றி, வணக்கம்.